சூறாவளி டித்வா இலங்கையின் பல்வேறு பகுதிகளை தாக்கி அழித்து ஏறக்குறைய 2 மாதங்கள் கடந்துள்ள நிலையில் பேரிடர் மீட்சி குறித்து அதிகாரமட்ட கலந்துரையாடல்கள் நடந்த வண்ணமே உள்ளன. பாதிக்கப்பட்ட வீதிகள் சீர் செய்யப்பட்டு அவசரகால தங்குமிடங்கள் அகற்றப்பட்டுள்ளன. மோசமான பாதிப்புகள் முடிவுக்கு வந்துவிட்டதாக நிர்வாக ரீதியான விளக்கங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. நாட்டின் பல பகுதிகளில் இயல்பு வாழ்க்கை மெல்ல திரும்பிக் கொண்டிருக்கிறது. எவ்வாறாயினும் மலைகளின் மடியில் வாழும் ஒரு சமூகத்திற்கு அனர்த்தம் எப்போதும் முடிவுக்கு வரவில்லை. இது வெறும் இயற்கை அனர்த்தம் மட்டுமல்ல, மாறாக 200 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வரும் ஒரு நெருக்கடியின் தொடர்ச்சியாகவே வெளிப்பட்டுள்ளது.
இந்த வெடிப்பு தான் இருக்கு.
இதெல்லாம் வெடிச்சு என்ன?
இதெல்லாம் வெடிச்சிருக்கு, இதெல்லாம் வெடிப்பு. ஒரு 500 சரியான பள்ளம் நாங்கள் இருக்கு. இதுல இருந்து இது மேடு, நாங்கள் இருக்கிறது பள்ளம், ஆக பள்ளத்தில்.
கொண்டு அங்கனைக்கு.
இந்த சூறாவளி வெறும் அனர்த்த முகாமைத்துவ பொறிமுறைகளின் தோல்வியை மட்டும் வெளிப்படுத்தவில்லை. இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நீண்டகாலமாக பங்களித்து வரும் அதேவேளை மிகவும் பாதிக்கப்படக்கூடிய பிரஜைகளாக தொடரும் ஒரு சமூகம் எதிர்கொள்ளும் கட்டமைப்பு ரீதியான புறக்கணிப்பின் ஒட்டுமொத்த விலையையும் இது அம்பலப்படுத்தியுள்ளது.
பச்சை பிள்ளைகளை தூக்கிட்டு நாங்கள் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கோம். கொஞ்சம் மனசாட்சியா எங்களை பாருங்க. வெயில்ல நாங்களும் அட்டை கிட்ட புடுங்க போட்டு மழையில கொழுந்தடுத்து என்ன செஞ்சுட்டு தான் நாங்களும் இதுல வந்திருக்கோம். 2 மாசமா நாங்க கோயில்ல ரோட்ல நிக்கிறோமே, உடுப்பு கூட இல்லாம பிள்ளைகளுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்கோமே. ஏன் எங்களை கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்க?
கொழும்பில் நடக்கும் கொள்கை விவாதங்களுக்கும் தோட்டப்பகுதிகளில் நிலவும் யதார்த்தங்களுக்கும் இடையில் எந்த தொடர்பும் இல்லை என்பதை இந்த சூறாவளி நிரூபித்துள்ளது. காணி உரிமைகள், மொழி உரிமைகள் மற்றும் சேவைகளுக்கான அணுகல் ஆகிய அனைத்தும் டித்வாவிற்கு பின்னரான சூழலில் பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளன. மலை முகடுகளிலுள்ள தோட்டப் பகுதிகளில் சூறாவளி புதிய பாதிப்புகளை உருவாக்கவில்லை. மாறாக பாதுகாப்பற்ற நில உரிமை, சுகாதார மற்றும் கல்விக்கான மட்டுப்படுத்தப்பட்ட அணுகல், பலவீனமான வாழ்வாதாரங்கள் மற்றும் தரைமட்ட யதார்த்தங்களிலிருந்து வெகு தூரம் விலகி நிற்கும் அலட்சியமான ஆட்சி முறைமை போன்ற ஏற்கனவே இருந்த பாதிப்புகளை இது மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் சமூக அழுத்தம் அதிகரித்துள்ளது. இது குடும்ப வன்முறை மற்றும் மனநல பிரச்சினைகளாக வெளிப்படுகிறது. இருப்பினும் அரசின் உத்தரவின் பேரில் நடக்கும் அதிகாரிகளின் பதில் நடவடிக்கை மனிதாபிமான அடிப்படையிலானதாக இல்லாமல் வெறும் நடைமுறை சார்ந்த ஒன்றாகவே இருப்பதாக மக்கள் கூறுகின்றனர். அரசாங்கத்தின் பல நடவடிக்கைகள் தோட்டப்புற யதார்த்தங்களுக்கு பொருந்தாதவை என குடியிருப்பாளர்கள் வாதிடுகின்றனர். நிலப்பற்றாக்குறை ஒரு பாரிய பிரச்சனையாக உள்ளதுடன் பெருந்தோட்ட நிறுவனங்கள் மீள்குடியேற்ற அல்லது புனரமைப்புக்கு அனுமதி வழங்க மறுக்கின்றன.
இதுக்கு பிறகு நான் இல்லை, நான் எந்த கதை எங்கட கதை முடிஞ்சாலுமே எங்கள் பிள்ளைகள் இன்னும் வாழணும். நீ எத்தனை வருஷம் நாங்கள் அந்த இடத்த நம்பி இருக்கிறது? எல்லாம் ஆனா சொல்கிறாங்க, இந்த எல்லாமே சொல்கிறாங்க அந்த இடம் சேஃப்டின்னு சொல்லி. அந்த இடம் சேஃப்டிங்கிறதுக்காக என்ன ஒரு ஏதாவது எங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் வேணும். அதுவே இல்லாம எங்களை போயிட்டு அங்க இருன்னு சொன்னா நாங்க எப்படி இருக்கிறது?
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மதிப்பீட்டின்படி மத்திய ஆபத்து பிரிவில் உள்ள குடும்பங்கள் மீண்டும் வீடுகளுக்கு திரும்புமாறு பணிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் வாடகை உதவி அதி உயர் ஆபத்து பிரிவினருக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் வெளிப்பாடானது மலையகத் தமிழர்கள் இன்னும் ஒரு தனி சமூகமாகவே பார்க்கப்படுகின்றார்களே தவிர சம உரிமையுள்ள பிரஜைகளாக பார்க்கப்படுவதில்லை என்ற வாதங்களும் எழுப்பப்படவே செய்கின்றன.
அதுவும் கொத்மலை ஆறு ஓடுது அங்கே அந்த பக்கம்.
ஆ.
அதுக்கு மேலே இதுலேருந்து பார்க்கும்போது ஒரு 500 மீட்டர் தான் எங்களோட மதிப்பீடு வரும். 500 கிட்டே இருக்குது.
எத்தனை ஃபேமிலி இருக்கீங்க?
ஃபேமிலியும் கிட்டத்தட்ட ஒரு 28 ஃபேமிலி இருக்கும்.
28 ஃபேமிலி.
28 ஃபேமிலி. சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க, வயசு போனவங்க இருக்கிறாங்க, இனி நோயாளிமார்கள் இருக்கிறாங்க, நிறைய சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்காங்க. அதான் எங்களுக்கு பயம். இது வந்து எந்த நேரம் வேணும் எதிர்பார்க்க முடியாது எங்களுக்கு. இதுக்கு ஒரு சரியான முடிவு எங்களுக்கு தாங்க. நாங்கள் போய் நிரந்தரமாக எங்கேயும் இருக்கிறது எப்படி போகிறதுன்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இப்போ ஜிஎஸ் கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு, அது தற்காலிக ஒரு இது முடிவு. பெரிய மழையாக வந்தால் எங்கேயா போயிட்டு எங்களுக்கு ஒரு சேஃப்டியான இடத்த இருக்க சொல்லி, ஆனால் எந்த இடம் சேஃப்டி எங்களுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம்.
கனமழை பெய்தால் வெளியேறுமாறு சில பகுதிகளில் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் குடியிருப்பாளர்கள் நடைமுறை ரீதியிலான கேள்விகளை எழுப்புகின்றனர். அதாவது மழைவீழ்ச்சியை அவர்கள் எப்படி அளவிடுவது? நள்ளிரவில் பலத்த மழை பெய்தால் எங்கு செல்வது? ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? தோட்டப் பகுதிகளில் எழுப்பப்படும் இக்கேள்விகளுக்கு இன்னும் பதில்கள் வழங்கப்படாமலேயே உள்ளன. சூறாவளி டித்வாவிற்கு பின்னரான நிலைமை மலையக மக்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த அரசியல் கொள்கை பிரகடனங்களுக்கு அப்பாற்பட்டு உண்மையான அர்ப்பணிப்புடன் கூடிய நடைமுறைப்படுத்தல் தேவை என்பதை உணர்த்தியுள்ளது. இது ஓரங்கட்டப்பட்டவர்களுள் மேலும் ஓரங்கட்டப்பட்டவர்களை பாதுகாப்பதற்கான தருணம் என்பதை யாரும் மறுக்க முடியாது.
எங்களை போயிட்டு அந்த இடத்துக்கு இருப்பது சொல்வது வெட்கமாக இல்லையா? 200 வருடம் நாங்கள் இந்த மண்ணுக்காக உழைத்திருக்கிறோம். 200 வருடம்.